எந்த சனி உங்களை படுத்தி எடுக்கும்? பரிகாரம். நவகிரகங்களில் சனி பகவான் பார்வைக்கு பயப்படாதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். சனியின் பிடியில் நாம் சிக்கிறோமா என்பதை சில அறிகுறி மூலம் உணர்ந்து கொள்ளலாம். சனியினால் ஏற்படும் சங்கடங்கள் யாவை? நவகிரகங்களில் சனி பகவான் கர்மகாரகன். சனி நீதிமான் என்பதால் ஒருவருக்கு சோதனைகளை கொடுத்து அதற்கான படிப்பினைகளை கற்றுக் கொடுப்பார். சனியால் கிடைக்கும் பலன்கள் எந்த அளவிற்கு அதிகமானதோ அதே போல் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும் என்பதால் தான் பலரும் பயப்படுகின்றார்கள். சனி பகவான் ஒருவர் ஜாதகத்தில் நான்காம் வீட்டில் இருந்தால் அர்த்தாஷ்டம சனியாகவும், ஏழாம் வீட்டில் இருக்கும் போது கண்டக சனியாகவும் பாதிப்பை ஏற்படுத்துவார். எட்டாம் வீட்டில் சஞ்சரிக்கும் போது அஷ்டம சனியாகவும் பிரச்சனையை தருவார். விரைய சனி, ஜென்ம சனி, பாத சனி என ஏழரை ஆண்டு காலம் ப படுத்தி எடுத்து பல படிப்பினைகளை கற்றுக் கொடுத்து விடுவார். சிலருக்கு சனியின் பாதிப்பு பற்றி தெரியாது. நமக்கு ஏழரை நடக்குதே என்று அவர்களாக நினைத்து கொள்வார்கள். சனி பகவான் பிடியில் நாம் சிக்கிறோமா என்பதை சில அறிகுறிகள் வைத்து அறிந்து கொள்ளலாம். சனி பகவான் வாகனம் காகம். சனி வசிப்பிடங்களாக கருதப்படும் இடங்களை நடக்க கடக்க நேரிடும் போது சில பாதிப்புகள் ஏற்படுத்தும். அதாவது வைத்த நம்பிக்கை சனியால் சில சங்கடங்கள் வரப்போகிறது என்பதை அறியலாம். அதற்கு பரிகாரம் செய்தால் போதும், பாதிப்புகள் படிப்படியாக குறையும். துரத்தும் காகம். காகம் ஒரு விடாமல் துரத்தும். சாதாரணமாக செல்லும் போது எச்சல் போடும். சிலர் தலையில் உடம்பில் கொத்தும். அப்போது கோச்சார சனி நமக்கு சங்கடமான நிலையில் இருக்கிறார் என்பதை உணர்த்து கொள்ளலாம். நம் வீட்டு முன்பு திடீரென குப்பை தொட்டி முளைக்கும். குப்பை லாரியில் இருக்கும் குப்பை திடீரென உங்கள் மீது விழும். தெரியாமல் மரத்தை மிதித்து விடுவீர்கள். சிலருக்கு ரயில் பயணம் செய்யும் போது பாத்ரூம் அருகே சீட்டு கிடையாமல் மூக்கை பிடித்தவாறு பயணித்திருக்க வேண்டும். அசுத்தமானவர்கள். சனி பிடியில் இருப்பவர்கள் சோம்பேறிகளாக இருப்பார்கள். லேட்டாக எழுந்திருப்பார்கள். அசுத்தமானவர்களே இருப்பார்கள். சுத்தமாக இருக்க மாட்டார்கள். பல்குடம் விளக்காமல் காப்பி கொடுப்பார்கள். அடிக்கடி விழுந்து எலும்பில் அடிபடுவார்கள். இவர்கள் எல்லாம் சனியின் பிடியில் சிக்கியிருப்பவர்கள். அதற்கு எளிமையான பரிகாரம் உள்ளது. பச்சரிசி ஒரு கையில் அள்ளி அதை நன்கு பொடி செய்து சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு விநாயகரை வணங்க வேண்டும். பிறகு விநாயகரை மூன்று சுற்ற வேண்டும். அப்போது கையில் உள்ள அரிசியை போட வேண்டும். அதை எறும்புகள் தூக்கி செல்லும். அப்படியே தூக்கி சென்றால் நமது பாவங்களில் பெரும்பாலானவை நம்மை விட்டு போய்விடும். வன்னி மரத்தடி விநாயகர் கோவில் என்றால் அது இன்னும் விசேஷம். சனிக்கிழமைகளில் இதை செய்ய வேண்டும். சனி பாதிப்பு நீங்க பச்சரிசி மாவை எறும்புகள் தமிழ் மழை காலத்துக்காக சேமித்து வைத்து கொள்ளும். இரண்டரை ஆண்டுகள் எறும்புக்கு அந்த உணவு போதும். இதை முப்பது கோடி தேவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள்.
ஆண்டு ஆண்டுக்கு ஒரு முறை கிரகநிலை மாறும். அப்போது பரிகாரம் வலுவிழந்துவிடும். எனவே நாம் அடிக்கடி பச்சரிசி மாவை எறும்பு உணவாக போட வேண்டும். ஒரு எறும்பு சாப்பிட்டுட்டா நூற்றி எட்டு ஏழைகள் சாப்பிடுவதற்கு சமம். இதன் மூலம் இந்த பரிகாரத்தின் மகத்துவத்தை உணர்ந்து கொள்ளலாம். இந்த பரிகாரத்தை அடிக்கடி செய்தால் சனி பகவான் தொல்லையிலிருந்து தப்பிக்கலாம். விநாயகர் பூஜை. விநாயகர் திருவுருவம் படம் மற்றும் சனி பகவானின் இரும்பு உருவம் கொண்ட படத்தை வைத்து பூஜை செய்யலாம். வீட்டில் விளக்கேற்றி முதலில் முதற்கடவுள் கணேசனை வணங்கிவிட்டு வழிபாட்டை தொடங்கி பின் கருப்பு எள்ளை சனி பகவானுக்கு படைக்க வேண்டும். பின் மலர்களை சமர்ப்பித்து சிவன் மற்றும் அனுமானை வழிபட வேண்டும். பூஜை முடிவில் சனி காயத்ரி மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை பாராயணம் செய்ய வேண்டும். பிரசாதம் படைத்து ஆரத்தி காட்ட வேண்டும். நாள் முழுவதும் விரதம் இருந்து மாலையில் இதே பூஜையை செய்ய வேண்டும். விரதத்தை மாலையில் முடிக்கும் போது அரிசி சாதத்துடன் உளுந்து அல்லது எள் சாதம் சமைத்து சாப்பிட வேண்டும். சனி பூஜை அன்று ஒரு பிராமண.